The Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் இருபத்தி மூன்றாம் தேதியாகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். The book of Romans chapter eight verse thirty three. தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்கள் ஆக்குகிறவர். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தேவனுடைய ஜனம், தேவனுடைய பிள்ளையின் மேல யார் குற்றம் சாட்ட முடியும் என்று கர்த்தர் இந்த காலை வேளையில அருமையான ஒரு வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்கள் ஆக்குகிறவர். தேவனே என்ன செய்கிறாரா? அவர்களை எல்லாம் பரிசுத்தப்படுத்தி அவர்களை நீதிமானாய் மாற்றுகிறார். நம்ம கிட்ட குற்றம் இல்லைன்னு இல்லை, ஆனா இயேசுவின் ரத்தத்தினால நம்மளை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்துகிறார், நீதிமானாய் மாற்றுகிறார். நம்மளை ஜஸ்டிஃபை பண்ணுகிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் ரத்தமும் தான். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இன்னைக்கு எத்தனையோ பேர் இந்த உலகத்துல நம்ம பார்க்கிறோம், தேவையில்லாம ஒரு தப்பும் செய்திருக்கிற மாட்டாங்க, ஆனா அவர்கள் மேல் குற்றம் சுமத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை அவர்களோட ஏழையா இருக்கலாம், இல்லை அவர்களுக்கு ரொம்ப வசதிகள் குறைவா இருக்கலாம், இல்லை அவர்களுக்காக பேசுவதற்கு ஆட்கள் இல்லாமல் இருக்கலாம். உடனே ஒரு குற்றம்னு வரும்போது என்ன செய்திருவாங்க? அப்படி டக்குன்னு அவங்க மேலே போட்டுருவாங்க, இவங்க தான் பண்ணாங்க, அவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறத என்ன செய்யறாங்க? குற்றப்படுத்துகிறார்கள். இன்னைக்கு இந்த உலகத்துல அநேக இன்னசென்ட் பீப்புளை அநேகர் குற்றப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு ஜெயிலில் கூட நம்ம பார்க்கும் பொழுது எவ்வளவோ குற்றமே செய்யாதவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக சிறை கைதியாய் காணப்படுகிறார்கள், சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள். சில நேரங்களிலே அவர்களுக்கு தண்டனை கூட கொடுக்கப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா உண்மையா தவறு செய்தவங்க, குற்றம் செய்தவங்க வெளியில இருக்கிறாங்க, குற்றம் செய்யாதவர்கள் சிறையில இருக்கிறாங்க. நம்ம பைபிள்லயே நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? யோசேப்பு என்கிற அருமையான ஒரு கதாபாத்திரத்தை குறித்து ஆண்டவர் சொல்றார், ஒரு குற்றமும் செய்யல, ஆனா அவர் எங்க போய் இருந்தாரு? சிறைச்சாலையில இருந்ததை நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆமா பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய பேர் மேல அபாண்டமான குற்றங்கள் சுமத்தப்படுகிறது, பழிகள் சுமத்தப்படுகிறது. இவங்க தான் இப்படிதான் அப்படின்னு சொல்லி அநேகர் ஒருவேளை அப்படிப்பட்ட பாதையில இன்னைக்கு நீங்க யாராவது போய்கொண்டு இருப்பீங்கன்னா, ஒருவேளை வேலை ஸ்தலத்திலேயோ இல்லை உங்களுடைய குடும்பத்திலேயோ, இவங்க தான் இவ தான் இப்படி பண்ணா, இவளால தான் இப்படி ஆச்சு, இவனால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி உங்களை குற்றப்படுத்தி பேசுகிறார்களா? நீங்க எந்த தப்பும் நீங்க பண்ணலையே, என்னை ஏன் இப்படி குற்றப்படுத்துறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்காக கர்த்தர் பேசுகிறார். தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளை, உங்க மேல குற்றம் சாட்ட யாரால முடியும்? தேவன் நம்மளை நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட வேதனையின் பாதையில போகிற ஒவ்வொருவருக்காகத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே பேசுகிறார். யார் உங்க மேல குற்றம் சாட்டினார்களோ அவர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். நம்மளை கர்த்தர் என்ன செய்கிறாரா? நீதிமானாய் மாற்றுகிறார். அதனாலதான் நம்ம ஒரு காரியம் தெரியாம என்ன செய்திடக்கூடாது, இவங்க அவங்கன்னு சொல்லி நம்ம விரல் நீட்டுதல் நமக்குள்ள இருக்கக்கூடாது. நம்ம வசனம் தியானிச்சிருக்கிறோம், விரல் நீட்டுதல் என்பது நமக்குள்ள இருக்கவே கூடாது. ஒரு தப்பை நம்ம ஒத்துக்கிட முடியலன்னா நம்ம என்ன பண்ணிடுறோம்? நிறைய நேரம் நம்ம கிட்ட தான் நிறைய நேரம் தப்பு இருக்கு, ஆனா அவங்க தான் இவங்க தான் சொல்லி என்ன செய்திடுறோம், மற்றவங்க மேல குறைய சொல்றோம். நம்ம கரெக்டான பாதையில நடக்காம மற்றவங்கனால தான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற அந்த மைண்ட் செட் நமக்கு இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு ஒரு டேர்ம் கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன டேர்ம்னா victim mind set. Victim mind செட்னா என்னன்னா, நான் இன்னைக்கு விக்டிமாக இருக்கிறதுக்கு காரணம் இதெல்லாம் தான். நான் என்னுடைய ஏர்லி சைல்டுஹுட் இப்படி இருந்துச்சு, என் அப்பா இப்படி இருந்தாங்க, என் அம்மா இப்படி இருந்தாங்க, என்னைய படிக்க வைக்கல, இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க என்னை இப்படி பண்ணிட்டாங்க, என் ஹஸ்பண்ட் என்னை எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசி பேசி இப்படி ஆக்கிட்டாங்க, இப்படி சொல்லி யாரையோ யார் மேலேயோ குற்றத்தை போட்டுட்டு நாம என்ன செய்ய பார்க்குறோம், சமாளிக்க பார்க்குறோம். அப்படி அல்ல பிரியமானவர்களே, குற்றம் சாட்டுகிறது நமக்கு வேண்டாம். என்னுடைய குற்றம், நான் உண்மையாகவே நான் தப்பு பண்ணியிருந்தா நான் என்ன செய்யணும்? ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து மன்னிப்பு கேட்டால் போதும் இல்லையா? ஆண்டவர் மன்னிக்கிற தேவன், அது இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். அதற்கு மாறாக என் வாழ்க்கையில உள்ள சோம்பேறித்தனத்துக்கு நான் இன்னொருத்தரை போய் குற்றம் சாட்டி கொண்டு இருக்கக்கூடாது. அதுல நம்ம கவனமா இருக்கணும். என்னுடைய தப்புனா அதுக்கு நான் தான் காரணம். இப்போ என்னுடைய மைண்ட் செட், இப்போ என்னுடைய அப்பா ஒழுங்கா என்னை வளர்க்கல, எங்கள் அம்மா என்னை ஒழுங்கா வளர்க்கலன்னு சொல்லி எத்தனை நாள் நம்ம குற்றம் சாட்டிக்கிட்டு இருப்போம்? எத்தனை பிள்ளைங்க அப்படிப்பட்ட பிள்ளைங்க நல்லா வந்திருக்கிறாங்களே. அப்போ நம்ம மைண்ட் செட் மாறிடுச்சுன்னா எல்லாமே சரியாயிரும் இல்லை? ஆமேன். அதனால நம்ம யாரையும் இனிமேல் என்ன செய்யக்கூடாது, குற்றம் சாட்டக்கூடாது. அவங்களால தான் இப்படி ஆயிடுச்சு, இவங்களால தான் இப்படி ஆயிடுச்சு, அவங்க என்னை இப்படி சொ பண்ண சொன்னனால தான் நான் அதை பண்ணேன், இப்படி இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன், அப்படி யாரையும் குற்றம் சாட்ட. நம்மெல்லாம் இண்டிவிஜுவல் பீப்புள், நம்ம எல்லாம் அடல்ட்ஸாக இருக்கிறோம். நம்மளுடைய நம்ம we have to take responsibility. நிறைய நேரத்தில் நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம எடுத்து தான் ஆகணும். அவங்க சொன்னாங்க உண்மைதான், அவங்க ஆலோசனை கொடுத்தாங்க உண்மைதான், அதை நான் கேட்கணும்னு அவசியம் இல்லையே. எனக்கு எது கரெக்டுன்னு தெரிஞ்சு நான் அதன்படி அல்லவா போக வேண்டும். அதனால குற்றம் சுமத்தக்கூடாது.
யார் மேலேயும் குற்றம் சுமத்தக்கூடாது. அப்படிப்பட்ட வீணான பழிகள், வீணான குற்றங்களை சுமந்து கொண்டு இருக்கிற யாரா இருந்தாலும் இன்னைக்கு கர்த்தர் உங்களை நீதிமானாய் மாற்றுகிறார். உண்மையை கர்த்தர் வெளியில கொண்டு வருவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நீதியுள்ள தேவன். ஆமேன். ஆண்டவர் யாரு குற்றம் பண்ணாங்களோ அவர்களுக்கு தண்டனையை கர்த்தர் கொடுப்பார். ஒருவேளை நீங்க குற்றம் செய்யாம நீங்க தண்டனையை அனுபவிக்கிறீங்களா? அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களே, நான் எந்த தப்பும் பண்ணலை, எனக்கு போய் ஏன் இந்த தண்டனை, எனக்கு ஏன் இப்படியான பழி சொற்கள், எனக்கு ஏன் இப்படிப்பட்டவா இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் கவலைப்படலாம். ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. கர்த்தருக்கு பார்வைக்கு மறைவானது ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை அவர் நீதிமானாய் மாற்றுவார். ஆண்டவருடைய இரத்தத்தினால நம்மளை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறார். ஆண்டவர் நீதியாய் நியாயம் தீர்ப்பார். ஹல்லேலூயா. ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம், தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்கள் ஆக்குகிறவர். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?